ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய குருதர் ஜெய குரு பிரசுரா நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கடக ராசிக்கு பங்குனி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த பங்குனி மாதம் வந்து பதிமூ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது இந்த பங்குனி மாதத்துலேருந்து உங்களுக்கு நீங்கள் பாட வேண்டிய ஒரு பாட்டு என்னென்னா சந்தோஷம் பொங்குது சந்தோஷம் பொங்குது எண்ணில் சந்தோஷம் பொங்குதுன்னு பாடுங்க ஏன்னா அஷ்டமது சனி முடிஞ்சிருச்சு உங்களுக்கு இந்த சனி சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க நான் சிரிக்கிறேன் பட் ஆனா வந்து என்ன ஒவ்வொருத்தருக்கும் தலைவலி தனக்கு தான் தெரியுங்கிற மாதிரி இந்த ரெண்டரை வருஷ காலம் வந்து உயிர் மட்டும்தான் உங்களுக்கு மிச்சமா இருந்திருக்கும் அவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்கும் ஆனால் இந்த அஷ்டமத்து சனியில் வந்து உங்களுக்கு நிறைய பாடங்கள் இருக்குது இது எல்லாமே உங்களுக்கு லைஃப்பில் ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு இனி வரும் காலங்களில் அதை ஃபாலோ பண்ணி நடங்க இனி வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே தொட்டது எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்கும் பங்குனி மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இனிமேல் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் உயரம் வெற்றி அதாவது மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி இது எல்லாத்துக்குமே தொடக்கம் மாதம் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு வச்சுக்கோங்க ஏன்னா இந்த பங்குனி தான் வந்து சனி பயிற்சி ஆகுறாரு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி பாக்கியப்படி கிடையாது திருக்கணிதப்படி பயிற்சி ஆகிறாரு ஸோ இந்த ப சனி பயிற்சி வந்து பாக்கிய சனியாக மாறுறாரு ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களுக்கு ஆறு கிரகம் இருக்குங்க இந்த மாதத்தில் நல்ல கிரக சேர்க்கை அதாவது ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்துல நல்ல கிரகமா இருந்தாலும் சரி கெட்ட கிரகமா இருந்தாலும் சரி அந்த உக்காந்தா அந்த பாக்கியத்தை தான் அது தரும் எந்த இடத்துக்கு கிரகம் போதோ அதோடைய பலாபலன்களை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும் அதனால உங்களுக்கு இந்த மாதம் வந்து சகலவிதமான சௌபாக்கியங்களும் பெறக்கூடிய மாதம்தான் வந்து இந்த பங்குனி மாதம் ஸோ பங்குனி மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் அது நல்லது ஆனா பதினொன்று லாபஸ்தான அதிபதி சுக்ரன் உங்களுக்கு பதினொன்று குடையவரும் அவர் தான் நாலாம் அதிபதியும் அவர் தான் சுக்கரன் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது ஒரு சிறப்பான அம்சம் அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்துக்கு சனி போறாரு அதுவும் ஒரு நல்ல சனி எங்கே இருக்காரோ அந்த இடத்த வந்து விருத்தி பண்ணுவாரு பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது நல்ல சிறப்பான ஸ்தானம் கிடையாது அதனால தான் அஷ்டம சனின்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது எட்டாம் இடங்கிறது வந்து அவமானம் அது வந்து மிகைப்படுத்தி விட்டுருவார் சனி இந்த இதில் வந்து என்னென்னா படாத கஷ்டங்கள் அவமானங்கள் கண் முன்னாடியே உங்களுக்கு பின்னாடி கேலி பண்ணுறவங்களாம் இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் கை நீட்டி பேசியிருப்பாங்க அது எல்லாமே மனசுக்குள்ளே வச்சுட்டு வாழ்க்கையில் ஒரு வைராக்கியம் வேணும் வெறி வேணும் இனி நம்ம முன்னேறணும் அப்படின்னு ஸோ இன்னும் முன்னேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களே நீங்கள் என்னென்ன முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு வெற்றி தான் இந்த வெற்றி வந்து உங்களுக்கு நிலையான வெற்றியாக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு இந்த ல உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு வரப்போறாரு அந்த இடத்துல நீச்சமாக இருக்கிறாரு உங்களோட ராசியில் நீச்சமாக இருந்தாலுமே அந்த நீச்சம் வந்து உங்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை தான் கொடுக்கும் ஏன்னா அஞ்சு பத்து குடையவர் அவர் வந்து அப்போ வந்து என்னென்னா தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது இவ்வளோ நாளாக இருந்த தடைகள் எல்லாமே போயிடும் தொழிலில் தேங்கி இருந்த நிலைகள்லாம் மாறிடும் தொழில் மூலியமாக நல்ல நிரந்தர வருமானம் தொழிலிருந்து நல்ல லாபங்கள் நிரந்தர வருமானம் அப்படிங்கிற அந்த இது வந்து புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது தொழில் ரீதியாக நிறைய நல்ல மாற்றங்கள் தான் உங்களுக்கு தொழில் மூலியமா நல்ல ஆதாயம் தொழில் ரீதியாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு நீண்ட தூர பிரயாணத்துக்கு அப்புறம் ஒரு நன்மை நடக்கும் அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதே மாதிரி தொழிலில் நல்ல மாற்றங்கள் இருக்கு நான் சொன்னேன் தொழில் ரீதியா வந்து இடம் மாற்றமோ அல்லது தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறதோ தொழிலுக்காக வந்து ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதோ இந்த மாதிரி அமைப்பை இந்த மாதம் கொடுக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு இடத்துல சூரியன் இருக்கு அப்பாவுடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும் தந்தை வழி சொத்துக்கள் தானாக தேடி வரும் அதை கரெக்டாக பண்ணாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது வந்து ஒரு பிசினஸ்ல போடுறதோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க அதே மாதிரி உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கு ஆறு குடையவர் வந்து பதினொன்னு இருக்காரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது உத்தியோகத்தில் வந்து பதவி உயரோட உங்களுக்கு ஊதிய உயர்வும் கிடைக்கும் சம்பளம் வந்து நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது டபுளாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நீங்கள் என்ன எஃபர்ட் போட்டிங்களோ அதுக்கு மீறின பிரதிபலனே உங்களுக்கு கிடைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு குரு வந்து பரிவர்த்தனை ஆகிறாரு ஒன்பதாம் இடத்துக்கு பரிவர்த்தனை ஆகிறாரு சுக்கரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் இருக்குது அப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் வந்து அதே மாதிரி உங்களுக்கு வந்து சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதம் ரெண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை ஒன்று குருவும் சுக்கரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை ஆகுது அதே மாதிரி சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகுது சந்திரன் வந்து மேசராசியில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டரை நாளும் செவ்வாய் வந்து மேசராசிக்கு பரிவர்த்தனை பெற போகிறாரு அப்போ அந்த காலகட்டங்களை நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அப்படியே நல்ல சிறப்பான பலன்களாகவும் காரிய அனுகூலம் காரிய சித்தி இது எல்லாமே கிடைக்கும் அப்புறம் வந்து உத்தியோக ரீதியாக நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கலாம் ஆனால் நீங்கள் சொந்த ஊருக்கே போகணும்னு நினச்சிங்கன்னா அது கூட இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கிடச்சிரும் உங்களுக்கு வந்து திடீர்னு ப்ரொமோஷன் உங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் இருந்தால் கூட உங்களுக்கு தானாக தேடி வருது அவங்களுக்கு ஏதாவது ஒரு கொரியாயி ஏதோ ஒரு காரணத்தினால் நின்றுட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கிறதுக்கு உண்டானது கிடைக்கும் அதே மாதிரி தெய்வ பலம் தெய்வ அனுகூலம்லாம் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது ஒன்பதாம் இடம்ங்கிறது குருஸ்தானம் அப்போ வந்து என்னென்னா குருநாதருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நீண்ட தூர பிரயாணம் பண்ணி புனித யாத்திரை போறது புனித கோயில்களுக்கு போகிறது புனித நதிகளில் நீராறுறது புனித நதிகளில் வந்து நீராடுறது இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் அதே மாதிரி ஒரு நல்ல குருநாதரை பார்த்துட்டு நீங்கள் உபாசனை எடுக்கிறதுக்கு இது சிறப்பான மாதமாக இருக்குது ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார் இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா அந்த உபாசனை செய் தெய்வம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக சித்தியாகிறதோட உங் நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அந்த தெய்வம் வந்து துணை இருக்கும் ஆனால் நல்ல குருநாதராக தேடி பிடிச்சி நல்ல தெய்வத்தை நீங்கள் உபாசனை எடுங்க அல்லது உங்களோட ஜாதக ரீதியாக உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க நிறைய பேத்துக்கு வந்து மேரேஜ் அப்படிங்கிறது திடீர்னு ஏதோ ஒரு தட்டி போயிட்டே இருந்திருக்கும் சில பேருக்கு பேச்சுவார்த்தை இதாகி ஆனால் அந்த இதெல்லாம் தா நீங்கி தாமதம் எல்லாம் விலகி திருமண பிராப்தம் ஈஸியாக கை கூடும் சே அதாவது திடீர்னு திருமணம் அந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கெலாம் அது சுமூகமாக இருக்கும் தீந்து அந்த காதலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்லாம் தீந்து பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடைய திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது நல்ல அனுகூலமான மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் உங்களுக்கு சால்வ் ஆகும் மனசில் வந்து மகிழ்ச்சி மட்டும் தான் இருக்கும் இவ்வளோ நாளாக மன கவலைகள் யாருகிட்டயுமே சொல்ல முடியாத விஷயங்கள் அதே மாதிரி ஷேர் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் இருந்து மனசில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க கடகராசி வந்து பொதுவாகவே வந்து குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க தன்னுடைய சுகத்தை பெரிய விஷயமா நினைக்காம பொதுவாகவே அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கடகராசிக்காரங்க வந்து ஏன்னா அதுக்கு அதிபதி சந்திரன் ஸோ குடும்ப ரீதியாக வந்து அவங்க அவங்களோட உழைப்பு தியாகம் எல்லாமே கொடுக்கணும் குடும்பத்துக்காக குடும்பத்துக்காக போட்டு நீங்கள் உங்களுடைய விஷயங்களை வந்து கவனிக்க முடியாமல் போயிரும் இப்போ வந்து என்னன்னா நீங்க உங்களுடைய உடல் தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தியே ஆகணும் இவ்வளோ நாளும் உங்களுக்கு ஏதோ ஒரு ரீதியாக மன உளைச்சல் அந்த மன அழுத்தங்கள் இருந்திருக்கும் அஷ்டமத்து காலங்கள்ல அதனால நீங்க வந்து உங்களோட உடம்ப வந்து சரியா பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க இப்போ அந்த மன அழுத்தங்கள்லாம் போனாலும் அதுக்கு உடலும் ஒத்துழைக்கணும் இல்லையா உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கவனிங்க கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் எல்லோரும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு அதே மாதிரி வில்லங்க சொத்துக்கள்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி அது தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒன்பதாம் இடம்தான் கலைத்துறை அப்படிங்கிறது அது வந்து என்னென்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த க இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க மிகப்பெரிய லெவலில் நீங்கள் பிரபலம் ஆவீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தானாக தேடி வரும் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தானாக தேடி வரும் வ ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கப்புன்னு பிடிச்சி அதை யூ யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் உங்களோட வளர்ச்சி வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும் நிறைய பேருக்கு வந்து விருதுகள் கிடைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் மக்களால் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மாறுவீங்க அதே மாதிரி அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி தொட்ட எல்லா விஷயமுமே சக்சஸ் ஆகும் காரியங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும் உங்களுக்கு அதே மாதிரி கட்சி தலைமையிலிருந்து உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் ஒரு பதவியும் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து என்னன்னா படிப்புல நல்ல கவனம் படிப்புல முன்பை விட ஆர்வம் இருக்கும் நீங்க நினைச்ச நல்ல ரிசல்ட் எடுத்தே வந்து தேர்ச்சி உண்டான அமைப்புகள் இருக்கு உயர்கல்வியில் இருக்க ஒரு நல்ல மாறுவீங்க நல்லருக்கு நீங்களே எதிர்பார்த்துக்க மாட்டீங்க நல்ல ரிசல்ட் அதே மாதிரி முடிச்ச உடனே வேலை கிடைக்கிறது சில பேருக்கு வந்து கேம்பஸ்லேயே செலக்ட் ஆகிறது இந்த மாதிரி உங்களுக்கு நடக்கும் நல்ல நிகழ்வு தான் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு நடக்குது அதே மாதிரி இந்த கோபங்கள் இந்த பேசக்கூடிய வார்த்தை எல்லாம் கொஞ்சம் நிறுத்து நிதானமாக பண்ணுங்கள் மற்றபடி எல்லாமே நல்லா நல்லாயிருக்கு பெண்களை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி காசு பணம் இது எல்லாமே வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் சேர்க்க முடியும் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வீடு பிராப்தம் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே இருக்குது நீங்கள் சொந்தமாக வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி விஷயங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள் அதுவுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஒரு சில பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் இருக்குது பொதுவாகவே வந்து என்னன்னா மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிடும் உடல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கவனிங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுவர் இருந்தால்தான் சித்திரம் விரைய முடியும் உங்களுடைய தேக ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நீங்க மனசுல நினச்சிட்டு இருந்தால் மட்டும்தான் உங்களை நீங்க பாதுகாத்துக்க முடியும் முக்கியமாக வந்து வெளியூர் வெளி மாநிலம் பிரயாணம் போகும்போது உங்களுக்கு உங்களுடைய குடும்ப நபர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு போகிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பெண்கள் வந்து வெளியில் போகும்போது பாதுகாப்பாக போங்க ஆனால் உங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்கு இருந்தாலும் ஒரு நான் பெண்கள் வெளியில் பாதுகாப்பாக இருங்க ஒன்பதாம் இடம் ரொம்ப பேர் நாளாக என்னென்ன விஷயங்கள்லாம் இழந்தீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கும் பொதுவாகவே வந்து நிறைய அஷ்டமது சனியில் வந்து தேவையில்லாமல் வந்து அவமானங்கள் அசிங்கங்கள் சங்கடங்களுக்கெல்லாம் ஆளாக இருப்பீங்க சனி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் பெரிய புகழு உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் விருதுகள் எல்லாமே இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன உழைவு போட்டீங்களோ அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும் யாரெல்லாம் உங்களை வந்து வாய்க்கு வந்தபடி பேசுனாங்களோ அவங்க எல்லாமே நல்ல பாராட்டுவாங்க நீங்களா அப்படின்னு கூசாமல் பேசுறதெல்லாம் உங்கள் உங்க காதலை கேட்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை பத்தி நெகட்டிவா பேசியிருப்பாங்க தப்பா பேசியிருப்பாங்க அவங்களே அதே வாயி அதே நாக்கு அப்படியே ஆப்போசிட்டா உங்களை புகழ்ந்து உங்களுடைய ஸ்லோகங்கள் அப்படி போற்றி பாடிட்டு தான் இருப்பாங்க அது கண் கூட கண் நீங்க பாப்பீங்க காதால கேட்பீங்க கண்டிப்பா ஏன்னா சனி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாரு அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சுக்கரன் இருக்காரு சனி சுக்கரன் எடுத்தோன்னே சனி சுக்கரனோட சேருது உச்சம் பெற்ற சுக்கரனோட அந்த சுக்கரன் பரிவர்த்தனை ஆனதுக்கப்புறம் குருவோட சேருது சொல்லவே வேண்டாம் அளவற்ற புகழ் நீங்கள் எந்த விஷயம் தொடங்கினாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் புகழ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கிரக சூழ்நிலைகள் அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கும்போது நீங்கள் எந்த கு கிராமத்தில் இருந்தாலும் தேடி வரும் ஒரு வெளிச்சம் போட்டு உங்களை காமிச்சிடும் இவங்க தான் அப்படின்னு அந்த அளவுக்கு மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் இருக்குது இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நல்ல வழிபாடு தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் அம்பாளுடைய வழிபாடு பண்ணுங்கள் அவ்வளோ அருமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாவை வழிபாடு பண்ணுங்கள் அந்த அம்பாள் வழிபாடு வந்து உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை கொடுக்கும் சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி திடீர்னு வந்து கவர்மெண்ட் வேலையெல்லாம் வந்து கிடச்சிரும் புத்திர பாக்கியம் இருக்குங்க ஐந்து குடையவர் வந்து உங்களுடைய ராசிக்கு தேடி வரும்போது ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துமே உங்களுக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலைன்னா கூட இந்த டைம் வந்து குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்கள் திடீர்னு சந்தான பிராப்தம் கிடைக்கும் ஒரு ஐஸ்வர்ய பிராப்தம் உண்டு குருநாதர் வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இருக்குது அதே மாதிரி குருவோடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் பரிபூரணமாக இருக்குது இனி வரும் காலங்கள் எல்லாமே உங்களுக்கு வசந்த காலமாக தான் அமையுங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்